மயிலாடுதுறையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி சுதா அவர்களே, மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மேட்டுப்பாளையத்தில் கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றியிருக்கின்ற சேலம் டிவிஷனுடைய டிஆர்எம் திரு பங்கஜ்குமார் சின்ஹா அவர்களே, இங்கு மேடையில் இருக்கின்ற சேலம் டிவிஷனுடைய ஏடிஆர்எம் திரு சிவலிங்கம் அவர்களே, திருமதி சங்கீதா அவர்களே, திரு நந்தகுமார் அவர்களே, மயிலாடுதுறையில ஆன்லைனில் இருக்க இருந்து கொண்டிருக்கின்ற மயிலாடுதுறை முனிசிபல் சேர்மன் திரு செல்வராஜ் அவர்களே, திருச்சி டிவிஷனுடைய டிஆர்எம் திரு அன்பழகன் அவர்களே, Trichy division A D R M Thiru P K Selvam அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மேட்டுப்பாளையம், மயிலாடுதுறை இந்த பகுதியை சேர்ந்த பெரியோர்களே, ரயில் பயணிகள் சங்கத்தை சார்ந்தவர்களே, ஊடக சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய
போட்டோ போட்டோ சைடுல போங்க.
இந்த பத்து ஆண்டுகள் ஆட்சியில
அண்ணா பாலாஜிண்ணா,
இந்தியா முழுவதுமே ரயில்வே கனெக்டிவிட்டி, ரயில் இணைப்பானது அனைத்து பகுதிகளுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதுதான்.
அண்ணா லைவ் போயிட்டு இருக்குண்ணா. என்னண்ணா நீங்க அதுக்காக நேர்ல போய் எடுப்பீங்க?
அனைத்து பகுதி அனைத்து தரப்பு மக்களுக்கும் ரயில் பயணம் எளிமையாக ஆக வேண்டும், ரயில் பயணம் பாதுகாப்பானதாக வேண்டும், ரயில் பயணம் இனிமையாக ஆக வேண்டும், அனைத்து பகுதி மக்களுக்குமே இந்த ரயில் சேவை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நம்ம மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின்குமார் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும் தொடர்ந்து ரயில்வேனுடைய மேம்பாட்டிற்காக பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு நாட்டுக்கு மட்டுமே எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் செலவுல மேம்படுத்தப்படுகிறது. ராமேஸ்வரம் ரயில் நிலையம், அதே மாதிரி ராமேஸ்வரம் பாம்பன் அந்த சிறப்புமிக்க பாம்பன் பாலமானது வேலை முடிவடைந்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், கோயம்புத்தூர், இது எல்லாமே பெரிய அளவுல அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிறது. சர்வதேச கன்னியாகுமரி சுற்றுலா பயணிகள் அதிகமாக தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும், அவர்களை இணைக்கும் விதமாக. அதே போல மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு இந்த அமிர்த் தமிழ்நாட்டில் எழுபத் எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நாலாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மளுடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு மட்டுமே கோவை வடக்கு ரயில் நிலையம், பொள்ளாச்சி, போத்தனூர், மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் ஊட்டியில குன்னூர் அண்டு ஊட்டி ரயில் நிலையங்கள் இந்த அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே வேலை நடந்து நம்ம வந்து பார்க்கணும். மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் கடந்த ஒரு ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தினுடைய மேம்பாடு நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ரெண்டு ஆண்டுகள்ல மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு மட்டுமே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கோடி ரூபாய் நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு மட்டுமே. மேட்டுப்பாளையம் டிக்கெட் கவுண்டர் புனரமைப்பு, அதே போல எலிவே எலிவேட்டடு வழி, அதே போல ரயில் நிலைய மேம்பாடு, இப்படி அந்த இந்த ரயில் நிலையம் ஒரு முன்மாதிரி ரயில் நிலையமாக ஆக்க வேண்டும் என்று இந்த ரயில் நிலையத்தை நாம் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தேர்தல் நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன், இந்த ரயில் நிலையம் கோயம்புத்தூர்லிருந்து ரயிலை கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் வரலும் இரட்டை ரயில் பாதை அமைக்க வேண்டும், அமைக்கப்படும் என்று சொல்லியிருந்தோம். அதற்கான கோரிக்கையும் ரயில்வே அமைச்சரிடத்தில் நாம் கொடுத்திருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு மிக சீக்கிரமாக வரும். அதை நாம் கொண்டாடுகின்ற நேரமும் இருக்கிறது. அதே போல இந்த கோயம்புத்தூர் ரயில், இந்த மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை பொறுத்தளவுக்கு இங்கிருந்து ஊட்டி செல்லுகின்ற இந்த யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் ட்ரெயின் ஆனது அதனுடைய தன்மை மாறாமல் புதுமைப்படுத்தப்பட்டு அதையும் நாம இயக்கி இயக்கியிருக்கின்றோம் என்ற அந்த தகவலையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு, மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தில் காரமடை ரயில் நிலையமும் கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் செலவில் காரமடை ரயில் நிலையம் மேம்படுத்தப்படுகிறது. அதே போல குன்னூர் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் செலவிலையும், ஊட்டி ரயில் நிலையம் ஏழு கோடி ரூபாய் செலவிலையும் இந்த ரயில்கள் ரயில் நிலையம் செயல்படுத்தப்படுகிறது, மேம்படுத்த. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரயில்வேக்கு தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்பட்ட நிதி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் வெறும் ஆறுநூறு எட்நூறு கோடி ரூபாய் தான். வெறும் ஆறு வருஷத்துக்கான நிதி வெறும் எட்நூறு கோடி ரூபாய். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரலும் மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும், அது போன ஆண்டுல மட்டுமே ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு ரயில்வே துறைக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒன்பது புதிய ரயில் பாதைகள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய ரயில் அதிவேகமாக வந்தே பாரத் ரயில் நிலையம் ரயில்கள் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கும், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கும், சென்னையிலிருந்து திருப்பதி வழியாக விஜயவாடாவுக்கும், சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கும் இப்படி வந்தே பாரத் ரயில், அதே போல சென்னையிலிருந்து மைசூருக்கும் இந்த வந்தே பாரத் ரயில்கள் நாம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய என அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லும் பொழுது ரயில் நிலையங்களாகட்டும், தேசிய நெடுஞ்சாலைகளாகட்டும், விமான போக்குவரத்தாகட்டும், இப்படி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான வளர்ச்சிக்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பல ப்ரோக்ராம்ஸ் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அதிவேக எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கள் பெங்களூர் டு சென்னை, மதுரை டு கொல்லம், அதே மாதிரி மதுரவாயல் டு சென்னை துறைமுகம், இப்படி அனைத்து பகுதிகளுமே இன்றைக்கு நாடு முழுவதுமே நான்கு வழிச்சாலைகள், ஆறு வழிச்சாலைகள், எட்டு வழிச்சாலைகள், அதே மாதிரி சென்னை விமான நிலையம், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், இதெல்லாம் மேம்படுத்தி, ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லும் பொழுது விமான நிலையம், ரயில் நிலையம், தேசிய நெடுஞ்சாலைகள், இன்னும் லாஜிஸ்டிக்ஸ் மேம்பாடு, இது எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு மிகப்பெரிய அடிப்படை கட்டமைப்பை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னைக்கு கோயம்புத்தூரிலிருந்து அபுதாபிக்கு நம்மளுடைய விமானம் நேரடியாக தன்னுடைய விமான சேவையையும் வர தொடங்க இருக்கின்ற அந்த தகவலையும் உங்களுக்கு சொல்லுது. இப்படி இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு மக்களும் பயன்பெறுகிற விதத்துல, பயணிகள் பயன்பெறும் விதத்துல, அதே போல விவசாயிகள், தொழிலாளர்கள், தொழில் நிறுவனங்கள், இன்றைக்கு இந்த மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி ரயிலானது நமக்கு இங்க மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடி போக இருக்கிறது. ஊட்டியிலிருந்து வருகின்ற தேயிலை ஏற்றுமதிக்கு நாம் விரைவாக தூத்துக்குடி அனுப்பி தூத்துக்குடியிலிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடிய முடியும். அதே போல மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற உருளைக்கிழங்கு அல்லது கருவேப்பிலை நம்ம மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலிருந்து உடனடியாக ஏற்றுமதி செய்வதற்கான வசதி. அதே போல ஊட்டியிலிருந்து வருகின்ற காய்கறிகளை ஏற்றுமதிக்கான வசதி இந்த ரயில் மூலம் சரக்கு நம்மளுடைய விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற பொருள்கள், நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய கனவே விவசாயிகளுடைய பொருள்கள் நேரடியாக மக்களுக்கு சென்று சேர வேண்டும். வெளிநாடுகளுக்கும் நாம் நம்மளுடைய தேவைகளுக்கு போக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். ஆனால் நம்மளுடைய பொருள்களை ஏற்றுமதி செய்வதற்கு இந்த ரயில் போக்குவரத்து மிக முக்கியமான இதாக. அதனாலதான் ரயில்வேல ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் கூட அந்த பகுதியினுடைய பொருள், உதாரணமாக மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் இருக்கிறதுனா நம்ம சிறுமுகையினுடைய பட்டு, அல்லது ஊட்டியினுடைய தேயிலை, இப்படி ஒவ்வொரு பகுதிக்குமே ஒவ்வொரு ரயில் நிலையத்திற்கும் ஒரு ப்ராடக்ட் இருக்கிறது. ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட். அப்படி ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் கூட அந்தந்த உள்ளூர் பொருள்களை மேம்படுத்துப்போட நம்ம வந்தோம். மேட்டுப்பாளையத்துல இந்த உள்ளூர் பொருளை உற்பத்தி ஊக்குவிப்பதற்கு மண்பா மண்ணில் செய்கின்ற தொழில் அவர் கைவினைஞர் அவர் வச்சிருக்கிறார். இப்படி அவர்களை மேம்படுத்துவதற்கு, அந்த தொழிலை, உள்ளூரினுடைய தொழில்களை மேம்படுத்துவதற்கு இந்த ரயில் நிலையங்கள், ரயில்வேவும் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. ரயில்வேனுடைய மேம்பாடு இன்றைக்கு அதிவேகமாக, அதிநவீனமாக புல்லட் ட்ரெயின் மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு, நம்ம மும்பை ட்ரெயின் புல்லட் ட்ரெயின்ல முன்னாடி சினிமாவில தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்த பிறகு இந்தியாவிலும் சாத்தியம் புல்லட் ட்ரெயின் இன்றைக்கு மும்பையிலிருந்து அகமதாபாத்துக்கு புல்லட் ட்ரெயின் போடப்பட்டிருக்கிறது. மிக கூடிய சீக்கிரம் அதுவும் திறந்து விடப்படும். இப்படி ஒரு அதி வேகமான ரயில் கனெக்டிவிட்டி, இந்த ரயில் சேவையை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும். பொதுமக்கள் அதை பயன்படுத்த, எளிமையாக பயன்படுத்துவதற்கான ரயில் பிரயாணத்திற்காக நம்மளுடைய அரசாங்கம், மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களுடைய அரசாங்கம் ரயில்வேக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுத்து ரயில்வே துறையை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற தகவலை உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு, இந்த அருமையான நிகழ்ச்சியில உங்களிடம் கலந்து கொண்டு இந்த ரயிலை தொடக்கி வைப்பதில் மிக மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
Thank you, sir, for your valuable address in which sir has vividly explained the various train facilities which are being introduced.
Railway துறை தமிழகத்திற்கு ஆற்றி வரும் சேவைகளை பட்டியலிட்டு சிறப்புரை ஆற்றி விழாவிற்கு வளம் சேர்த்த மரியாதைக்குரிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு நன்றி பாராட்டி மகிழ்கின்றோம்.
The next event will be from Trichy, from Trichy division, extension of train number one six two three one bar one six two three two Mysore Mayiladuthurai Express, now running between Mysore Mayiladuthurai. This will run up to Kadalur Port Junction. This will be flagged up from Trichy division in the presence of D R M Trichy Anbalagan sir and Selvi Sudha, Honorable M P Mayiladuthurai constituency, and Shri Niveda M. Murugan, Honorable M L A Poompuhar, Shri Rajakumar M L A Mayiladuthurai, and Shri Selvaraj Chairman Mayiladuthurai Municipality. They all will together flag off the train.
Mysore Mayiladuthurai இடையிலான விரைவு ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை நீட்டிக்கப்படுகின்றது. அதனை கொடியசைத்து துவக்கி வைக்கின்றனர் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள்.
This is being done in the presence of D R M Trichy Anbalagan and by Selvi Sudha, Honorable M P Mayiladuthurai constituency, and Niveda M. Murugan, Honorable M L A Poompuhar, and Shri Rajakumar, M L A Mayiladuthurai.
இந்நிகழ்வை மயிலாடுதுறையிலிருந்து காணொலி வாயிலாக நாம் கண்டுகளிக்கின்றோம்.
This is being done through video conference.
சொல்லுங்க. Thank you sir. நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.